முருகன் மாநாடு நடக்க இருக்கிறது. இந்த முருகன் அப்படின்றத வந்து தமிழ் கடவுள், ஆதி கடவுள், இந்த மண்ணோட தொடர்புடைய கடவுள். ஆனா ஒரு அரசியல் ரீதியா பேசு பொருளாக்குனதுல உங்களுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. ஆனா அதுல ஒரு விமர்சனமும் இருக்கு. இப்ப நீங்க வந்த பிறகு ஒரு பார்ட்டியை வந்து ஒரு ஒரு வைப்ரண்டா, ஒரு மில்லிட்டன்ட் ஃபோர்ஸா நீங்க மாத்துனீங்க. ஊடகங்கள்ல வந்து அதற்கான வெளிச்சம் இருந்தது. களத்துக்கெல்லாம் போனீங்க, மாறுபட்ட கருத்துல. ஆனா என்ன விமர்சனம் சொல்றாங்கன்னா, முருகன்ற கான்செப்ட் வந்து இவங்க திரும்ப திரும்ப தமிழ்நாடை புரிஞ்சுக்காம எடுக்கிறாங்க. எல் முருகன் அவர்களே போனாங்க, முருகன் யாத்திரை எல்லாம் போனாங்க. அறுபடை வீடுகள்ல பெருசா உங்களுக்கு வெற்றியெல்லாம் கிடைக்கல. திரும்ப திரும்ப இந்த மதத்தை வச்சு ஒரு இன்னொரு மதத்தின் மீது வெறுப்பை கட்டி நடத்துற இந்த அரசியல் வந்து தமிழ்நாட்டுல எடுபடாதுன்னு சொல்றாங்க. நீங்க அந்த பழைய முருகன் மாநாடோடு இந்த மாநாட்டையும் கனெக்ட் பண்ணி, அந்த முருகன் யாத்திரையெல்லாம் கனெக்ட் பண்ணியே சொல்லுங்களேன், உங்களோட கள அனுபவம் என்ன?
நான் இல்லை, இங்கே பாருங்கள், நாம் எப்பயுமே ஆன்மீக உணர்வுகளை நம்ம அரசியலுக்கு பயன்படுத்துறது கிடையாது. அதே நேரத்தில் இந்து மக்களுக்கு ஒரு பிரச்சனை அல்லது இந்து தெய்வங்களை அவமதிப்புகிறார்கள், கடவுளை அவமதிக்கிறார்கள், தமிழ் கடவுள் முருகபெருமானை அவ அவமதிப்பதை எந்த காரணத்தை கொண்டு வேடிக்கை பார்க்க முடியாது.